மூன்று அம்மாக்கள் கிணத்தங்கரையில் தண்ணி எடுத்துக்கிட்டே பேசுகிறாங்க. மூன்றாவது அம்மா சொல்கிறாங்க, என் பையன் போலீஸ், கை நிறைய சம்பளம், என்னை சந்தோஷமாக பார்த்துக்கிறான். இரண்டாவது அம்மா சொல்கிறாங்க, என் பையன் ஆசிரியர், கை நிறைய சம்பளம், என்னை சந்தோஷமாக பார்த்துக்கிறான். முதல் அம்மா சொல்கிறாங்க, என் பையன் இந்த அளவு படிக்கலை, பக்கத்தில் இருக்க ரைஸ் மில்ல மூட்டை தூக்கி பொழைச்சிக்கிட்டு இருக்கான், கை நிறைய சம்பளம் இல்லைனாலும் என்னை சந்தோஷமாக பார்த்துக்கிறான்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு அம்மாக்களும் கேலியாக நக்கலாக பார்த்து முதல் அம்மாவை பார்த்து சிரிக்கிறாங்க. ரெண்டு அம்மாக்களோட பசங்களான ஆசிரியர், போலீஸ் அந்த வழியாக வர்றாங்க. உங்களை தண்ணி பிடிச்சிட்டு வர சொன்னால் ஊரு கதை உலகத்து கதை பேசிக்கிட்டு நிற்கிறீங்களா, வீட்டுக்கு வாங்க, சோறு போடாமல் அடித்து துரத்தி விட்டுறேன்னு ரொம்ப கோபமாக பேசிட்டு போகிறாங்க. முதல் அம்மாவோட படிக்காத பையன் வர்றான். கிணத்தங்கரையில் இருந்த மண்பானையை தூக்கி முதுகு மேலே வச்சுட்டு, அம்மா நீங்கள் உங்கள் நண்பர்கள் கூட பேசிக்கிட்டு இருக்கீங்க, பேசிட்டு பொறுமையாக வாங்க, நான் வேலைக்கு போக நேரமாச்சு, இந்த பானையை வீட்டில் வச்சுட்டு போயிடுறேன்னு சொல்லிட்டு போகிறான். என்ன படிச்சிருக்கோம், எவ்வளவு சம்பளம் வாங்குறோங்கிறது முக்கியம் இல்லை, பகுத்தறிவை படிக்காதவன் குப்பைக்கு சமம். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம் என்று அன்புடன் உங்கள் குணா.